ஹாய், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த சுச்சுவேஷன் வருது வரலங்கிறத தாண்டி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நமக்கு ஸ்டேட்ல இந்த ஒரு 1 வீக்கா என்ன போய்கிட்டு இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் சர்வசாதாரணமா நம்ம யோசிக்கிற இப்படிலாம் கூட நடக்குமான்ற விஷயமும் நடந்துட்டு இருக்கு. பெரிய விஷயம் ரொம்ப சாதாரணமா நடக்குது, சாதாரணமான விஷயம் கூட பெருசா இருக்கு. சரிங்களா? இப்படி எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு இல்லையா? என்னங்கிறத நம்ம வீடியோல பார்க்கலாம். இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் மேரேஜ் லைஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அதாவது இப்ப இருக்கவங்களுக்கு நிறைய டைவர்ஸ் நடக்குது, முன்னாடி காலத்துல இருந்தவங்களுக்கு டைவர்ஸே ஆகல அப்படின்லாம் நம்ம வந்து அதாவது எதையுமே நம்ம குரூப் இந்த குரூப் இப்படி அப்ப இருந்தவங்களா அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இன்ஃபேக்ட் இப்ப டைவர்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கவங்களுமே ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தவங்க தான். அவங்களுக்கு அப்ப அந்த வாய்ப்பு எப்ப வேணா இருந்திருக்கலாம். ஆனா அதை பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையோ தைரியமோ இல்லாம இருந்திருக்கும். இது வந்து பிரபலங்கள்னு மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி காமன் பீப்புளையுமே சொல்றேன். இப்போ வந்து அதுக்கு உண்டான ஒரு தைரியம் வந்திருக்கு. அது ஈவன் பொண்ணா இருக்கலாம் பையனா இருக்கலாம். இதுக்கப்புறம் என் லைஃப்பை நான் தனியா வாழ்ந்துக்க முடியும்னு நிறைய பேர் இருக்காங்க. இது ஒரு வகை, சரிங்களா? அதாவது இதை வந்து நம்ம ரொம்ப ஆராய்ச்சி எல்லாம் பண்ண முடியாது. கடைசியில என்ன சொல்லிடுவாங்கன்னா, இவ்வளவு வருஷம் ஒன்னா இருந்துட்டு இப்ப ஏன் பிரியுறீங்க, குழந்தைங்களுக்காக ஒன்னா இருங்கம்பாங்க. இல்ல வந்து இவங்களுக்கு யாரோடைய அஃபர் இருக்கு, இல்ல அவங்களுக்கு யாரு கூட அஃபர் இருக்கு, அப்புறம் ஏதேதோ அந்த சுத்தி வேடிக்கை பாக்குறவங்களுக்கு என்னென்னலாம் அசம்ஷன் தோணுதோ, அவங்க என்ன மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல்லையும் என்ன மாதிரியான ஒரு திங்கிங்லையும் இருக்கிறாங்களோ அதுக்கு உண்டான கருத்துக்களை அவங்க வந்து வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ யாருக்கு வேணா எப்ப வேணா எது வேணா நடக்கலாம் அப்படிங்கிறத வந்து உயிர் தான் போகணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. எது வேணா நடக்கலாம். நமக்கு ஷாக்கிங்கா இருக்கிற எல்லா விஷயமுமே பாத்தீங்கன்னா சடனா நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் அப்படிங்கிறது இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து கொலை பண்றது. இப்போ ஒரு 2 டீச்சரை ஒருத்தவங்க இறந்திருக்காங்க, அப்புறம் ஒரு வக்கீல் இறந்திருக்கிறாங்க. அது வந்து நம்ம இது எல்லாமே நிறைய பேர் வீடியோஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து லா அண்ட் ஆர்டரே வந்து சரியில்லை நம்ம நாட்டுல, இவ்வளோ கூட்டம் இருக்கு, அதுக்குள்ள வந்துட்டு ஆபீஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, கோர்ட்டுக்குள்ளேயே போய் ஒருத்தர் வெட்டுறாருன்றாங்க. அப்புறம் ஸ்கூல்ல வந்து அது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு, அங்க ஸ்டாஃப் ரூம் இருக்கு, அங்க உள்ள போய் அவ்வளோ பேத்த மீறி கொலை பண்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே அவங்க வந்து எதுவுமே பிளானிங் அப்படிங்கறது அந்த இடத்துல ரொம்ப ஜீரோவா தான் இருக்கும். அவங்க எமோஷ்னலா டக்குன்னு போய் ஒரு தப்ப பண்றான் அப்படின்னா, ஈவன் அந்த டாக்டர் அந்த பையன் தன்னோட அம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சரியா பார்க்கல அப்படின்னு பண்ணாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே காமன் பப்ளிக்கா இருந்தவங்க தான். அவங்களுடைய சுச்சுவேஷன் அவங்கள எமோஷ்னலா ஒரு முடிவெடுக்க வைக்குது. அதை முடிவை எடுக்க தெரியாம தப்பா இப்படி பண்ணிடுறாங்க. அவங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. ஓகே நம்ம இதை பண்ணோம்னா நமக்கு தண்டனை கொடுப்பாங்க, நம்ம ஃபியூச்சர் வந்து கெட்டு போயிரும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்க தயாரா இருக்கிறாங்கன்னா அந்த முடிவே அவங்க ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? போய் அவனை குத்தணும், போய் அவனை வந்து வெட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கே அவங்க வரமாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே மனதளவுல ரொம்ப எமோஷனலா இருக்காங்க. ஸோ இங்கேயும் மனசு பிளே பண்ணுதுங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்றது, லிவிங் டுகெதர், இப்படி நிறைய போயிட்டு இருக்கு. நீங்க என்ன இடத்துக்கு ஒரு குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் வாழ்க்கையில சாகிற வரைக்கும் மூச்சு நிக்கிற வரைக்கும் இயங்கிட்டே இருக்க ஒரு விஷயம் மூச்சு கூட சேர்ந்து நம்மளோட எண்ணம். அந்த எண்ணம் வந்து எப்படி உருவாகுதுன்னா நம்ம மனம் நமக்கு கொடுக்குற எண்ணங்கள் தான், சரிங்களா? இப்ப நம்ம இதுல எங்க சரிப்படுத்திக்கணும், எப்படி இருக்கணும், இதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு, என்னால இதை வந்து ஜீரணிச்சுக்கவே முடியல, என்னடா இவங்களை போய் நான் அப்படி நினைச்சேன், இவங்க இப்படி இருக்காங்க, அப்புறம் வந்து இங்க இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சா இப்படின்ட்டு நடக்க நடக்க நமக்கே வந்துட்டு பழகிரும். சரி பரவாயில்ல இதுதானா, ஓகே அதுவே நடந்துருச்சா, அதே தாங்கிட்டோமா, இது என்ன சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மனது வந்து அடுத்தடுத்துன்னு உடனே பிரச்சனைக்கு ஷிஃப்ட் ஆயிருவோம். நம்ம எப்பவுமே ஒரு அமைதியான சூழலை வந்து நம்ம மனமே விரும்பாது. எதையாவது ஒண்ணு போட்டு பேசிக்கிட்டே இருக்கணும், இல்லாத ஒரு விஷயத்த இந்த வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான லைஃப் இருக்க முடியும். ஏன்னா நம்ம ஏதோ ரொம்ப பர்ஃபெக்டா லைஃப் வாழ்ந்துட்டு அடுத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அடுத்தவன் பிரச்சனைனா வந்து ஜட்ஜா இருப்பான், நமக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டா வக்கீலா மாறிடுவான்னு. அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. வெளியில காமனா வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு செக்யூரிட்டி கவர்மெண்ட்னால எல்லாம் ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியெல்லாம் கொடுக்க முடியாது இல்லைங்களா? ப்ராக்டிக்கலா it is not possible. அப்படிங்கும் பொழுது நம்ம எப்படி இருந்துக்கலாம்னா, இப்போ மேக்சிமம் பாத்தீங்கன்னா இப்ப வெளியாள்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குதுங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம வீட்லயே நம்ம சரியா இருக்கோமான்னு பார்க்கணும். நம்ம வீட்டுல இருக்கவங்க கூட வந்து ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பார்க்கணும். ரொம்ப எமோஷனலான இப்ப முக்காவாசி பாத்தீங்கன்னா படங்களோட தாக்கம் தான் வந்து இப்படியான இன்சிடென்ட்ஸ் கிட்ட வந்து நடக்குது. அது எப்படின்னா உடனே நீங்க எப்படி படத்தை சொல்லுவீங்க அப்படின்னா, நேத்து போய் ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து அதை இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படி அது கிடையாது. என்னைக்கோ ஒரு 10 வருஷம் முன்னாடி 5 வருஷம் முன்னாடி ஒரு படத்தை பார்த்துருப்போம், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த சீன் மறக்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த படத்தை வந்து புதுசா பாக்குற மாதிரியே பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கேரக்டர்ல இருக்கிறவங்க எந்த படத்தை வந்து தனக்குண்டான படம் அப்படி எடுத்து பாக்குறாங்களா நமக்கு தெரியாது இல்லையா? சோ அவங்களோட மைண்ட்ல அது என்னைக்கோ ஸ்டோர் ஆயிருக்கிற ஒரு விஷயம் எமோஷனலா ஆகும் பொழுது டக்குன்னு அதை ஒரு வெளிப்படுத்துற இடமா ஒரு இடமா உங்களுக்கு அமைஞ்ச உடனே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாங்க, யோசிக்கிறது இல்ல. சோ இப்ப இங்க நம்ம வீட்டுல நீங்க ட்ரை பண்ணுங்க. என்னன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குமே ஒத்தே வராது, என்ன பண்ணாலுமே வந்து சரி வர மாட்டேங்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். தேர்ட் பர்சன்னால சண்டை கிடையாது, நமக்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியல, குழந்தை இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது, உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து பிரச்சனையாவே இருக்குன்னா நீங்க வந்து பிரியறத வந்து ரொம்ப பெஸ்டான விஷயம். இப்ப குழந்தைக்காக ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலே அந்த சண்டை அங்க வராது. ஏன்னா அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணியே லைஃப் லாங் இருக்க முடியுமான்னு கேட்டா அது எல்லாமே நம்மளோட அந்த ஒரு டாலரண்ட் கெப்பாசிட்டியை பொறுத்து. உங்களுக்கான முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு, உங்க லைஃப்பை நீங்க வாழ்றதுக்கு உண்டான சுதந்திரம் இருக்கு. எல்லாமே எப்படி இருக்கணும்னா எமோஷ்னலா இருக்கக்கூடாது. பி பிராக்டிக்கல், லாஜிக்கா இப்ப நம்ம இந்த முடிவு எடுக்கிறோம், இதனால யாருக்கெல்லாம் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அப்படியெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்து இதை இப்படிதான் உங்க லைஃப் வந்து நீங்க கொண்டு போகணும். ஒரு பிரச்சனை இது யாரு கொண்டு போவாங்கன்னா எல்லாராலையும் கொண்டு போக முடியாது. ஓரளவுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கையோ இல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலி கொஞ்சம் அவேர்னஸா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த வேலைகளை செய்வாங்க. ஏன் நீ ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொண்டு வர அப்படின்னு நீங்க கேட்டா அந்த ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உலகம்ங்கிறதே ஒரு மாயை, எல்லாமே மாயை. ரொம்ப ரொம்ப காதுல கேட்க முடியாத விஷயங்கள் நடந்தாலும் சரி, கண்ணால பார்க்க முடியாத விஷயங்கள் நடந்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் நம்ம அதை கோத்ரூ பண்ணி தான் ஆகணும், அதை கடந்து வந்துதான் ஆகணும். நமக்கு இப்படிதான் இருக்குன்னா இதை கிராஸ் பண்ணி முதல்ல வரணும். முதல்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அங்கேயே நின்னுக்கிட்டு பிரச்சனையில நான் இருக்கேன் பிரச்சனையில இருக்கேன்னு சொல்றதை விட்டுட்டு 2 ஸ்டெப் தள்ளி பின்னாடி போய் நின்று அது என்ன பிரச்சனைன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அதை பார்த்தா மட்டும்தான் அதுக்கு அடுத்தான சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ லைஃப் பார்ட்னரு, வீடு இப்படியெல்லாம் இருக்குன்னா நீங்க கொஞ்சம் வந்து, ஏன் நான் இப்ப வீட்டை பத்தி பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஏதோ பயமா இருக்கு. எல்லாருமே வீட்டுல இருந்து நம்மளோட ஹாப்பினஸா இருக்கட்டும், ஒரு மெச்சூரிட்டி எல்லாருமே வீட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. செல்ஃப் லவ் ஜாஸ்தி பண்ணுங்க. ஏன்னா இப்ப இந்த நடந்த 3 இன்சிடென்ட், இந்த டாக்டரா இருக்கட்டும், இந்த டீச்சரா இருக்கட்டும், இப்ப என்ன மாத்தி மாத்தி உங்களுக்கு தோணும், என்னடா திடீர் திடீர்னு ஒரு மிஸ்மேட்சா பேசிட்டு வர மாதிரி உங்களுக்கு தோணலாம். இது வந்து எனக்கு என்ன தோணுதோ நான் அப்படியே பேசிட்டு இருக்கேன். இந்த 3 பேருமே எப்படின்னா ஒரு காமனா இருக்கவங்க தான். அந்த டீச்சர் பாத்தீங்கன்னா ஏதோ லவ் பண்ணாங்க, நாங்க இல்ல கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆனவங்க, அவங்க ஒத்துக்கல வீட்டுல அப்படின்னோன்னா அப்படி ஒரு டெத்து தேவையில்லை. இந்த அட்வொகேட் பாத்தீங்கன்னா அவர் ஏதோ ஃப்ரெண்டு, ஒரு அந்த ஃபீமேல் ஃப்ரெண்டு, நாங்க அவங்க ஹஸ்பண்ட் அதுக்காக கோவப்பட்டு வந்து வெட்டினாருன்றாங்க. இந்த பையன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்றாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா யாருமே பிளான் பண்ணி ஒரு தாதாவாவோ இல்ல அடியாளாவோ இருக்கவங்க கிடையாது. நம்மள மாதிரி நம்ம கூட நம்ம ஃப்ரெண்டு, நம்ம பக்கத்து வீட்டு பையன், நம்ம அண்ணன், நம்ம தம்பி மாதிரி இருக்கிறவங்க தான் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல மாறிடுறாங்க. ஸோ சொசைட்டில போய் அப்படி நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் எங்க வருதுன்னா வீட்டுல ஆரம்பிக்கும். அது வீட்டுல வந்து நீங்க ஒய்ஃப் அடிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா வேற எவனை வேணா நான் அடிப்பேங்கிற ஒரு தைரியம் வந்துரும். அதே மாதிரி ஒய்ஃப் நீங்க வந்து ஹஸ்பண்ட் என்ன வேணா பேசுவேன் நான் அப்படின்னு நீங்க இருந்தீங்க அப்படின்னா வெளியில சொசைட்டிலே உங்களோட கேரக்டர் அப்படிதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் வரும். ஸோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ப்ளீஸ் ரொம்ப வந்துட்டு எதையுமே எமோஷனலா முடிவு எடுக்காதீங்க, முடிவே எடுக்காதீங்க. பிரச்சனைன்னு வந்துட்டா எல்லாருமே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, ஒரு பிரச்சனை வந்தா நம்ம ஏதாவது ஒண்ணு யோசிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், முட்டி மோதி குட்டிக்கரணம் போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி நான் அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துருவேன்ப்பா அப்படின்னு நம்புறீங்க இல்லையா? அதே மாதிரி இப்ப நான் சொல்றதையும் நம்புங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம முடிவெடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த தேவையுமே இல்லை. சில பிரச்சனைகள் இருக்கு, நீங்க எதுவுமே பண்ணாம விட்டாலே சரியா போயிரும். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம விட்டுருந்தாங்க அப்படின்னாலே இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து நம்ம நாட்டுல வராது. ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லான வாழ்க்கை வாழுங்க. இது ஒரு லைஃப், ஹியூமன் லைஃப்ங்கிறது ரொம்ப ப்ரெஷியஸான லைஃப். நமக்கு எல்லா ஃப்ரீடமும் இருக்கு. திரும்ப திரும்ப நமக்கு இப்படி ஒரு அழகான லைஃப்லாம் கிடைக்காது. காசு பணம்ங்கிறத தாண்டி நீங்க இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சதை பண்றதுக்கு உண்டான ஃப்ரீடம் உங்க கையில இருக்கு இன்னைக்கு, சரிங்களா? அதை வந்து நீங்க மதிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டு நீங்க எங்கேயாவது உள்ளெல்லாம் போயிட்டீங்கன்னா, நான் ஒரே ஒரு கவிதை எனக்கு எங்கேயோ படிச்ச ஞாபகம் இருக்கு, நோயாளியின் இரவும் கைதியின் பகலும் மிக நீளமானது அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியில நம்மளோட லைஃப் வந்து எண்ட் ஆயிரும், இப்படி எமோஷ்னலா எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. ஸோ வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எமோஷ்னலா அப்படியே கம்மி பண்ணுங்க, அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே வாங்க. யாரு கூடயும் அட்டாச்மெண்ட் ஆகாதீங்க. அட்டாச்மெண்ட் இருந்தால் தான் எமோஷனல் வரும். அட்டாச்மெண்ட் எப்போ ஆவீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது அட்டாச்மெண்ட் ஆவீங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. உங்களை நீங்க லவ் பண்ணுங்க. நீங்க அடுத்தவங்கள்ட்ட ஏன் எதிர்பார்க்குறீங்கன்னா உங்க மேல உங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, உங்க மேல எந்த மரியாதையும் இல்லை. முதல்ல உங்களை நம்புங்க, உங்களை மதிச்சு பழகுங்க. 1000 பேர் உங்களை 1000 விதமா தப்பா பேசினாலும் அதை பத்தி காதுல போட்டுக்காம உங்களை மதிச்சீங்க அப்படின்னாலே நீங்க மத்தவங்கள்ட்ட இருந்து எந்த கிரெடிட்ஸுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. நம்ம பாட்டுக்கு அந்த குதிரைக்கு லகான் கட்டின மாதிரி நம்ம ஒரு வழியில நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். So don't be so emotional. Thank you.